ஒவ்வொரு கட்சி ஆரம்பிக்கும் போதும் அது முதல் வேலையாக உங்களுக்கு தெரியும், தமிழக வரலாற்றில் டார்ச் லைட்டை உடைத்து டார்ச் லைட்டை உடைத்து மக்கள் நீதி மய்யம் ஒன்று திமுகவை எதிர்த்தவர்கள் யாருமே கிடையாது. இன்று ஒரே ஒரு எம்பி சீட்டுக்காக போய் உட்கார்ந்துருக்காரு. அதே kamalhaasan உலகநாயகன் எந்த திசையில் பயணிக்கிறானோ அதே திசையில் விஜய் அவர்களும் பயணிக்கிறாரோ என்ற ஒரு பெரிய டவுட் வருகின்றது. அவரும் வந்து மக்கள் பிரச்சனைகள் ஆயிரம் இருக்கும்போது ஆளுங்கட்சியுடைய ஆளுங்கட்சியை வச்சு விமர்சனம் செய்தால் வளர முடியும் என்பது இருந்தாலும் இன்றைக்கு அதே பாணியில் மிக தீவிரமாக எதிர்க்க ஆரம்பித்திருக்கின்றார். அதை நான் தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். தமிழகத்தில் நிறைய பழுத்த அரசியல் தலைவர் இருக்கின்றார்கள், பரஸ்த அனுபவஸ்தர் இருக்கின்றார்கள். புதுச்சேரியில் வந்து அந்த புஸ்ஸி ஆனந்தை நம்பி சென்றால் அது புஸ்வானமாகத்தான் கொள்ளும் என்று அவருக்கு தமிழும் உச்சரிக்க தெரியவில்லை. தலைவர் தலைவர் அப்படிங்கிறாரு. உங்கள்கிட்ட ஒப்படைப்புங்க. அவருடைய தமிழை கேட்டிங்கனாலே குழம்பி ஓடி போய் விடுவார்கள். இன்றைக்கு தாடி பாலாஜி இன்னும் அரசியலில் அடுத்தடுத்து விஜய்க்காக உழைக்கணும் அப்படிங்கிறவங்கெல்லாம் வேதனையோடு வெளிப்படுகின்றார்கள். தன்னை தவிர யாருமே வளர்த்து விடக்கூடிய ஒரு தன்மையிலே இல்லை. சமீபத்தில் தாடி பாலாஜிலாம் கதறார், மொதல் ஆளாக போய் நின்னார். ஒரு சச்சின் ஏதோ ஒரு படத்தில் நிறைய படங்களில் விஜயோடலாம் நடிச்சிருக்கு. விஜயோட தீவிர ரசிகர்கள் தாடி பாலாஜி மாதிரி இல்லை, அதே மாதிரி பல பல உண்மையான தொண்டர்கள், பல பல சொத்தை விற்று பணத்தை விற்று பல பல விஷயங்களை விற்று உண்மையாக வந்தவர்கள் எல்லோருமே வந்து பார்த்தீங்கன்னா தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். சரியான தலைவர்கள், சரியான உழைப்பவர்களை யாரிடம் யாரையுமே வந்து விஜய் தன்னோட விஜய்கிடம் புஸ்ஸி ஆனந்தர் கொண்டு போய் செய்து விஜயுடைய குற்றம் இல்லை, புஸ்ஸி ஆனந்தோடைய குற்றம் தான். அதே போன்று இப்போ ஆதவ் அர்ஜுனாவை பற்றி மிகப்பெரிய சர்ச்சை ஓடிக்கொண்டிருக்கின்றது. ஆளுங்கட்சியை சம்பந்தம் இல்லாமல் எதிர்த்து கொண்டிருக்கின்றார். அண்ணாமலை அவர்கள் எதிர்த்து கொண்டிருக்கின்றார். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாட்டரி அதிபர் மார்ட்டினுடைய பையன் ஒரு பேட்டி கொடுத்திருக்கின்றார். ஆதவ் அர்ஜுனோட அரசியல் விமர்சனங்களுக்கும் அரசியல் பாலிடிக்ஸுக்கும் நாங்கள் சம்பந்தம் கிடையாது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா பீகார்லேருந்து வந்தவரோட சேர்ந்து கொண்டு கூட்டணி தன்னுடைய நிதி ஆதாரத்துக்காக தப்பான வழிகாட்டுதலும் ஆளுங்கட்சியை பற்றி தப்பான விமர்சனங்களையும் வைத்துக் கொண்டிருக்கின்றார் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு பெரிய ஒரு விமர்சனத்தை வைத்திருக்கிறார். மாமன் மச்சாங்குள்ளேயே வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இங்கிட்டு ஆதவ் அர்ஜுனா, இங்கிட்டு புஸ்ஸி ஆனந்த், இந்த ரெண்டு கோமாளிகளை வைத்துக்கொண்டு இவர் அரசியல் ஜெயிப்பார் என்று விஜய் கனவு காண்டு கொண்டிருக்கின்றார். இப்போ வந்து விஜயகாந்த் போன்றவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலை அன்றும் எதிர்த்தார், இன்றும் எதிர்த்தார், மரண தருவாயிலும் ஒரு ஒரு ஸ்டாண்ட் எடுத்து தெளிவாக இந்த கடைசி வரலும் டிஎம்கே சேரவே இல்லை. டிஎம்கே டிஎம்கே அப்படிங்கிற மாதிரி விஷயம் இருந்தாலும் அரசியலுக்காக விமர்சனம் வைத்தார். இந்த துரோகங்கள் வெளிப்படுகின்றது. அடுத்த கட்ட தலைமுறைகள் நட்பின் அடிப்படையில் சூழ்நிலையின் அடிப்படையில் கேப்டனுடைய திட்டங்களை கொண்டு வந்திருக்கின்றார்கள் அப்படிங்கிறதுனால சில பாராட்டுகள் இருந்தாலும் கடைசி நிமிடம் வரலும் அவர் அந்த ஸ்டாண்டில் நின்னார். அந்த வைராக்கியமும் அந்த உண்மை என்பது விஜயிடமோ இல்லை மக்கள் நாயகன் கமலஹாசனிடமோ இல்லை என்பதுதான் உண்மை. எல்லாத்தையும் பேசிட்டு கடைசியில் ஒன்றும் இல்லாமல் கொண்டு போய் எல்லா எந்த ஒரு ஆளுங்கட்சியிடமும் அடவு வச்சுட்டு போகக்கூடிய சூழ்நிலையில தான் இருக்கின்றது நண்பர்களே. ஆகவே உண்மையானவர்கள் யார், உழைப்பவர்கள் யார் அப்படி என்பதை விஜயை அடையாளம் காண வேண்டும். உண்மையான கொள்கையை நல்லவர்களிடம் கற்றுக்கொள்ள வேண்டும். திருப்பியும் சொல்கின்றேன், ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த் போன்றவர்களை வைத்துக்கொண்டு தாவாக்கா வந்து எந்த விதமான பெரிய முன்னேற்றத்தையுமே பெரிய முதலமைச்சர் கனவையுமே அடைய முடியாது. இவர்கள் ரெண்டு பேருமே தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ளார்கள். தமிழ விஜயை தவிர மக்கள் வேறு ஒரு தலைவர் வந்து தாவா தவாக்கால இன்னும் வெளிப்படவே இல்லை என்பதுதான் உண்மை.
நல்லவர்களுடைய ஆலோசனை கேட்டு விஜய் அதை நடைமுறைப்படுத்தும் போது மிக பிரம்மாண்டமான எதிர்காலம் இருக்கின்றது. ஆனால் அதை தவறவிட்டு கொண்டிருக்கின்றார் விஜய் என்பதை சொல்லிக்கொண்டு உங்களிடம் விஜய் சரியான ஆட்களை அடையாளம் காண வேண்டும், சரியான உழைப்பவர்களை அடையாளம் காண கொண்டு வர வேண்டும், சரியான மனிதர்களை கொண்டு வர வேண்டும். தாடி பாலாஜி போன்றவர்களை எல்லாம் வந்து கதற விடக்கூடாது. இது மாதிரி பல பல கதர்கள் யூடியூப்ல சுற்றிட்டு இருக்கு. அதையெல்லாம் காது கொடுத்து கேட்க வேண்டும். அதாவது வந்து நல்லவர்களுடைய விஷயங்களை வந்து உட்கொள்ள வேண்டும். சரியான பாதையில் சென்றால் விஜய் சரியான வெற்றியை பெற முடியும். அப்படி இல்லை என்றால் கமலஹாசனுக்கு ஏற்பட்ட நிலைமையே விஜய்க்கும் ஏற்படும் என்பதை சொல்லிக்கொண்டு உங்களிருந்து விடைபெறுகின்ற நண்பர்களே, வாழ்த்துக்கள். வாழ்வுடன் வாழிய நலம், வாழிய.